இந்த கூட்டணி கேள்வி குறித்து எங்கள் பொதுச் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மிக தெளிவாக சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஜனவரி ஒம்பது எங்களோட நிலைப்பாடை நாங்கள் சொல்கிறோன்ட்டு யாரோட கூட்டணி என்ன இது எல்லா கேள்விகளுக்கும் ஜனவரி ஒம்பது உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வரும் இன்னைக்கு நாங்கள் செயற்குழு பொதுக்குழுவில் தருமபுரியில் சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு எங்கள் கட்சியோட வலுவை நாங்கள் பஸ் முதல்ல நிரூபிக்கணும் எங்களோடய கட்சிக்காரங்க ஒதுங்கி இருக்காங்க யார் யாருக்கும் எல்லோருமே கூப்பிட்டு பேசி எங்கள் கட்சியை நாங்கள் வலுப்படுத்தி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேப்டனோட எப்படி இருபத்தி ஒம்போது எம்எல்ஏ கோட்டைக்கு போனாங்களோ அதே மாதிரி தேமுதிக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்கிற மாதிரி திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் தலைமையில் பல எம்எல்ஏக்கள் தேமுதிக சார்பாக கோட்டைக்கு போகணும் தான் ஒரு இளைஞனாக தேமுதிக அடிப்படை தொண்டனா எனக்கு ஒரு ஆசை அதுக்காக நான் பாடுபடுறேன் தான் நான் இந்த நேரத்தில் சொல்லி சார் வந்து அரசியலுக்கு வரும் பொழுது எந்த விதமான வரவேற்பு இருந்தாலும் அதே வரவேற்பு இப்போ விஜய்க்கு வந்து இருக்கு தேமுதிகா கூட அந்த அளவுக்கு ஆதரவு இல்லை ஆனால் விஜய்க்கு வந்து அவங்க தாபேக்காவுக்கு அந்த விஜயகாந்த் இருக்கக்கூடிய ஆதரவு இருக்கு மக்கள் பலம் இருக்கு பேசப்படுகிறது ஒவ்வொருத்தவங்களும் வியூகம் தான் இது நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னா எங்கள் எங்களுக்கு வந்த செய்தி வந்து கேப்டன் நிகர் கேப்டன் தான் தேமுதிக நிகர் தேமுதிகா தான் இன்றைக்கி விஜய் அண்ணன் வராருன்னா அவரோட பலம் அவரோட நிலைப்பாடு அவங்க கட்சி இருபது வருஷம் முன்னாடி நீங்கள் போய் நீங்கள் பத்திரிகையில் இருக்கீங்க நீங்கள் போய் உங்கள் பத்திரிகையில் போய் பாருங்கள் அன்றைக்கி என்ன ரைட்டிங் உங்க பழைய மூத்தவர் கொடுத்துருக்காங்கன்னு அதை நீங்கள் பார்க்கும்போது நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள் தேமுதிகன்றது வந்து கேப்டன் இன்னைக்கு நடித்து நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல கேப்டன் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது கட்டமைத்து ரசிகர் இருந்து கவுன்சிலராக ரசிகர்களை சேர்க்க வச்சு பிறகு அதை கட்சியாக மாற்றி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுவாக ஒரு படத்தில் வசனங்கள் அவரோட நாட்டுக்கான பேட்ரியாட்டிசம் எல்லாமே கற்று கொடுத்து தான் ஒரு கட்சியாக வந்தார் கேப்டனோட ஸ்டைல் அது வேற இன்னைக்கு விஜயான வந்து இன்னைக்கு டிஜிட்டல் மார்க்கெட் அவரோட ஸ்டைலும் அது வேறு அது ரெண்டு பேரையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அழைக்கிற பொழுதே திமுக சொன்னாங்க

தேமுதிக சங்கட பட்டுமா எந்த கட்சி யாரும் பண்ண முடியாது ஆனா எல்லா சங்கடமும் தாண்டி நீ நிக்கிற கட்சி தான் தேமுதிக எங்களுக்கு திமுக போன சங்கடம் அதிமுக போன சங்கடம் அப்படிலாம் எனக்கு எதுவுமே இல்லை நாங்க பழசோ புதுசோ எதுவுமே பார்க்கல இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு நிற்கிறோம்னா நாங்கள் அரசியல் பழகியிருக்காங்க நாங்கள் கட்சிக்குள்ள வரல கேப்டனுக்காக தான் இன்னைக்கு அங்கே உட்காந்துருக்கோம் அரசியல் மேலையில் இன்னைக்கு கேப்டன் ஆரம்பித்த கட்சி தோக்கக்கூடாது அவர் ஆரம்பித்த கட்சி ஜெயிக்கிறோம் இன்னைக்கு நிலைப்பாடு என்ன இன்னைக்கு நிலைப்பாடில் யாரோட கூட்டணி வச்சா நம்ம ஜெயிப்போம் அதை தான் நாங்கள் சிந்திக்கிறோம் முன்னே பின்ன எல்லாமே பார்த்தா அப்படி பார்த்தா கலைஞரைய தான் கேப்டனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் பிறகு அதுவே அரசியல் கால் பண்ணிச்சு ஆச்சு இந்த மாதிரி ஒன்னொன்றுக்கு நம்ம மேட்ச் பாயிண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் செய்ய முடியாது இன்னைக்கு நாங்கள் கோரமா போரமா

அமித்ஷா வந்து என்ன தமிழகத்தில் எடப்பாடி தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் மீண்டும் அமையும் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் அமையணும் அதை நாங்கள் வரவேற்கிறோம் ஆனா அது திராவிட சித்தாந்த உள்ள கூட்டணி ஆட்சியா தான் அது அமையணும் வேற யாருக்குமே எங்க இல்லை இது தமிழ்நாடு என்பது திராவிட நாடு திராவிட கொள்கையை கொண்ட கட்சிகள் தான் கூட்டணி ஆட்சி பெறும் அதுக்கான சாத்தியம் இன்னைக்கு எல்லாமே இருக்கு துவங்க மாவட்ட திருப்பூணத்தில் வந்து விசாரணைக்கு அழைத்து ஒரு நபர் வந்து இப்போ இறந்திருக்காரு தொடர்ந்து அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க காவல்துறையிட இந்த நிலைப்பாடு இப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க எப்போ நடந்து நேற்று நைட்டு விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க விசாரணை இன்னைக்கு காவல்துறை நிலைப்பாடு இன்னைக்கு எல்லாமே பண்ணுறது அரசாங்கம் கையில் தான் இருக்குது அதை இன்னைக்கு காவல்துறை யார் வச்சுருக்காங்க சிஎம் இன்னைக்கு அவர் தான் அதுக்கு விளக்கு கொடுக்கணும் நிச்சயமாக அது மக்களோட போராட்டத்துக்கு என்னவோ அதை அரசாங்கம் செய்யணும் திமுக பொதுக்குழு கூட்டம் நடத்துறாங்க பாஜக நடத்துறாங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவர் சீமான ஆடு மாடுகளுக்கான மாநாடுங்கிறாரு ஆடு மாடுக்கு ஓட்டு போட முடிஞ்சாத்தான் ஓட்டு போட முன்னாடி முதல்ல கடலூர் மாநாடு வெற்றிகரமா முடியட்டும் பிறகு மதுரை மாநாடு